இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன பார்த்தீங்கன்னா சத்து மாவு குழி பணியாரம் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் மாவு புளிப்பாக இருந்துச்சு, ஆப்ப மாவு கொஞ்சம், அது கூடவே சத்து மாவு சேர்த்து இந்த குழி பணியாரத்தை நான் செஞ்சுட்டேன். போதும்னு நினைக்கிறேன். அதோட ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். மாவு மீந்துட்டால் புளிப்பாக இருந்தால் வெங்காயம் பச்சை மிளகா எல்லாமே சேர்த்து பண்ணியிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி பெருசாக நான் வந்து எதுவும் செய்யலை, நான் சாதமே பண்ணலை இன்றைக்கி. எனக்கு சாப்பாடு பிடிக்கல, அதனால தான். இங்கே வந்து சாரி பீர்க்கங்காய் வந்து பாசிப்பருப்பு போட்டு தேங்காயே போடாத கூட்டாட்டம் இறக்கிட்டேன். ஏன்னா நைட்டு கெட்டுடும் எடுத்துன்னு போனான்னு. இங்கே 3 சப்பாத்தி டின்னர் பாக்ஸ் வச்சு 2 முட்டை வறுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை பொரியரிசி போட்டு பொரியல் பண்ணேன். அதை வந்து நான் பாதி அப்போயே சாப்பிட்டுட்டேன். இங்கே அவரைக்காய் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு ஒரு சப்பாத்தி. அடுத்து என் பொண்ணு வந்து வேறு எதுவும் செஞ்சுக்க போகிறேன்னு சொல்லிட்டேன். இதுதான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் லஞ்சு. இந்த கூட்டு வச்சேன். இங்கே வந்து டின்னர் பாக்ஸ் சப்பாத்தி, ஒரு முட்டை, அவரைக்காய் பொரியல், பீர்க்கங்காய் வந்து கூட்டு வச்சாச்சு. அவ்வளோதான். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இங்கே வந்து என் பொண்ணு வந்து கார்லிக் ப்ரெட்டில் வந்து Cheese எல்லாம் போட்டு ஏதோ செஞ்சு வச்சுருக்கா, அவள் சாப்பிட்றதுக்காக.
Thank you friends.
Thank you friends.